மகாபலிபுரத்தில் இந்த மாதிரி இடம்லாம் இருக்குது. லவ்வர்ஸுங்க வந்து சுற்றி பார்க்கலாம், எல்லோரும் சுற்றி பார்க்கலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் உள்ளே போகல, நமக்கு போக நேரம் இல்லை, அதனால் வெளியே வீடியோ எடுத்துட்டோம். பார்த்தீங்களா? அழகாக இருக்கா? எல்லோரும் உள்ளே வராங்க, பார்க்குறாங்க. நம்ம டைம் இல்லை, அதனால் உள்ளே போகல. என்ன போகலாம், லவ்வரை கூப்பிட்டு வருவோம், இல்லைன்னா பொண்டாட்டியாக கூப்பிட்டு வருவோம். எதுவும் இப்போ இல்லை, இருந்தால் கூப்பிட்டு வந்து பார்ப்போம். தனியாக கடுப்பாக இருக்குது. சிலைங்கெல்லாம் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த இடம் கொஞ்சம் ரிச்சாக கொஞ்சம் அழகாக இருக்குது. புத்தர் சிலை பார்த்தீங்களா? விலையெல்லாம் கேட்கல, நம்ம பார்க்க மட்டும் செய்கிறோம். அழகாக பண்ணியிருக்காங்க புத்தர். பிள்ளையார் பார்த்தீங்கன்னா எத்தனை முகம் வச்சுருக்காங்கன்னு. நாலு அவர் தான் ஹெட்டு, இவன் கிட்ட இருக்காரு. ம் போதுங்க. ம் பிள்ளையார் சிலை தான் எங்கேயுமே. பாருங்க, நான் ஒன்றும் பிள்ளையார் பார்க்குறதுக்கு எடுக்கல. பிள்ளையார் அது பிரச்சனை வந்தது. சங்கு வீட்டுங்கெல்லாம் சங்கு மாலை மாட்டி விடுவாங்கள்ல இந்த இதில் வாசல் கிட்ட, அந்த மாதிரி சங்கு மாலை பார்த்தீங்களா? பிள்ளையாருக்கு எத்தனை கையின்னு எல்லா சங்குமே இருக்குது. பாருங்க, இங்கே எல்லா சங்குமே இருக்காட்டுக்கு. சிலை கூட நல்லா இருக்குது.
ம் ஹலோ. ம் சொல்லுப்பா. ம் சரிப்பா.
எஸ்,
ம் ம் ஓகே
எல்லா சங்குமே இருக்குது இங்கே.
ஓகேப்பா, பரவாயில்ல. சும்மா ஒரு கன்சர்ன், ஒரு கடை விசாரணை, ஏழு கடையா நீங்கள் இந்த ரேட் தான் நம்ம தெரிஞ்சுதான் போகிறோம்.
இங்கே சங்கு இருக்குது, குட்டி சங்கு.
ம்
பாருங்க, எல்லா சங்கும் இங்கே இருக்குது. சங்கு பார்த்தீங்களா?
சரி, ஓகேப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, வேலை. ம் ஓகே, சரி சரி
இந்த சங்கு இருக்குது,
சரி, ஓகே. வேலை வரும்போது கூட டேங்க் தூக்கி வச்சுக்கோங்க, மறுபடியும் முடியல.
இந்த சங்கு இருக்குது,
ம்
இந்த சங்கு,
அது போட்டு மோட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். போட்டு ஒரு சின்ன நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கூட நீ என்ன பண்ணுறோம், ஒரு மேலே மூடுற மூடி மாதிரி ஒன்று வாங்கி பூட்டு போடுற மாதிரி சேம் சங்கு சங்கிலி போட்டால் கூட போர்லையே பிரச்சனை இல்லை.
இந்த மாதிரி சங்குலாம் இருக்குது.
அதை என்ன பண்ணிடலாம், இப்போ பார்த்தீங்க பாருங்க பாக்ஸு அந்த மாதிரி இடத்துல இந்த மோட்டர் மூடி ஒன்று இருக்கும். அது மாதிரி தான் ஒன்று வாங்கி போட்டு வாயில ஆமாம் உள்ளே நாக் பண்ணுற சிஸ்டமாக மாற்றி பார்த்து போட்டால் பூட்டு போட்டு மோட்டர் வந்து திரும்ப கூடாது இருக்குது. அந்த பைப்பு இந்த பக்கம் அடுத்த பக்கம் அடுத்ததானே இது தூக்கிக்கலாம் மோட்டரை.
இந்த மாதிரி சங்கு இங்கே இருக்குது.
சரி, ஓகே
சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே. ஆ.
ஆ எடுக்கக்கூடாதா? சரி, ஓகே, பாய். எதாக இருந்தாலும் இங்கேருந்து வாங்கிக்கலாம், வச்சுக்கலாம். இங்கே எல்லாமே இருக்குது. இதுதான் அண்ணன் நம்பர். போகலாம். பார்த்தீங்களா? உரக்கெல்லாம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ம் அம்மிக்கெல்லாம் குட்டி குட்டி அம்மிக்கெல்லாம் வச்சுருக்காங்க. சங்கு எல்லாமே அழகாக இருக்குது. ஓகே, இங்கே பாருங்க, அவ்வளோதான். இந்த பிள்ளையாருக்கு இந்த பிள்ளை இந்த இந்த யானைக்கு ஏகப்பட்ட முகத்தை வச்சு செஞ்சுருக்காங்க.
சரி போவோம், பாய். மணி ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சுல்ல. டைம் நேரமே பத்த மாட்டேங்குது. இதுக்கு நேராக தான் எதிரில் தான் இருக்குது. இதுக்கு எதிரில் தான் இருக்குது.
ஆமா, அவனை எவன் கூட என்ன பண்ணான்னா காலையில சரக்கு போறாங்க.
கார் ஓட்ட போகிறோம்.